இந்த மீடியாவில் சம்மந்தமாக அழைக்க வந்தது இது டக்ளஸ் தேவானந்த பிரச்சனையாக இந்த பேர் வந்து முழு பேர் வந்து சுப்பிரியா புண்ணையா சதானந்தான் தெரியும் கட்சி பேர் இது சம்பந்தமாக நாங்கள் இவ்வளவு காலம் இதோடு இருந்தபடியாக எங்களுக்கு அந்த சம்பள பிரச்சனைகள் ஒன்றும் செய்யலாம் போனது அரசாங்கம் முயல்கிட்ட பக்கம் இருந்தபடியா இப்போ திருப்பி நடந்த இடத்துக்கு வந்து இதை தெரியப்படுத்துன்னு கேட்டால் இப்போ அரசாங்கம் மாறின பிறகு வெயில் இந்த எல்லாம் தோற்ற பிறகு இப்போ விழால் ஒன்றும் செய்யலான்னு தெரியும் இப்போ கணக்கான இடங்களில் போனபடியாக இந்த மாதிரி இதில் எங்களை தெரிவி தெரிவிச்சால் நல்லமுன்னு சொன்னபடியாக தான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான் அப்போ வேல்நிலங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே முழு பேருக்கும் எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே மைந்திர காலத்தில் இப்போ வேலைங்களை கொடுத்து வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் போடி ஆகல் பார்த்து பார்த்தா கொடுத்தவை அதே நேரத்தில் எங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னது கட்சியில் இருந்து வளர்த்தது வரைக்கும் மாதாந்தம் மூவாயிரம் ரூபா சேமிப்புன்னு சொல்லி சேமிப்புன்னு சொன்னால் அந்த இபிஎஃப் இடிஎப் மாதிரி ஒரு சம்மந்தமானது தான் இவெயில் வந்து அதை எங்களுக்கு எடுத்து எடுத்து திருப்பி போகிற நேரத்தில் கேட்டால் அது சொன்னாங்க அது உங்களுக்கு அந்த காசு போய் கிடைக்காதுண்டு இப்போ நான் அதுக்குரிய இடத்துல எல்லாம் போய் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்தேன் வெயில் எந்த இதுக்குமே அந்த காசுகள் ஒன்றும் போட்டபடி இல்லை அதை விட நாங்கள் விட்டுட்டு தான் இருந்து இருந்து பார்த்து திருப்பி நான் அந்த இடத்துக்கு வந்தேன் நான் இப்போ வேலில் ஊழல்கள் கணக்கண பிரச்சனைகள் இருக்குது அதை வந்து சில நேரங்களில் வந்து நாங்கள் இதில் தெரியப்படுத்த விரும்ப இல்லை நீதிமன்றத்துக்குன்னு ஒரு விசாரணை வந்தால் அந்த இடத்துல சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போலீஸ் ஹெட் கோார்ட்டர்ஸில் போய் தான் நான் இதெல்லாம் பதிவு செஞ்சுருக்குறேன் பார்த்தா பதிவு செஞ்ச பிறகு திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு இங்கே வர சொல்லி எங்களுக்கு வாக்குமூலம் இடத்தே வழியே அவையில் அந்த இதில் வந்து எந்த ஆக்சிடன்மே எடுக்க இல்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு மாதத்துக்கு ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வந்து இங்கே வந்து வாக்குமூலம் கொடுத்து விட்டு போய் கொண்டு தான் இருந்தேன் ஆனால் அவை அதுக்கு டக்லஸ் தேவானந்தக்குரிய எந்த இதுவுமே எடுக்க இல்லை திருப்பி இப்போ ஒரு மூன்று மாதத்துக்கு முதல்லேயும் போனான் போன பிறகு அவை தான் யாழ்ப்பாணத்தை பார்க்க சொல்லி இபிஎஃப் பிடிஎஃப் சம்பந்தமாக இங்கேயும் இல்லை கொழும்புலேயும் இல்லை வெயில் அதுக்குரிய காசு வெயில் போட்டும் இல்லை இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பொடிகள் நேயர் ரோட்டு வழி தான் தெரியும் வெயிலோட இருந்த ஆக்கள் இந்த வெயிலையும் இல்லை வெட்டியும் இல்லாமல் அதில் அதே மாதிரி தான் ஒரு ஆள் தான் நாங்கள் ஆரம்ப காலத்தில் இருந்து நாங்கள் பதினெட்டு பத்தொன்பது வருஷம் இருந்தான் தொண்ணூறாம் ஆண்டு தீவி விபதி பிடிக்கிற காலத்தில் இருந்து யாழ்ப்பாணத்தை சிறிது எட்டு வரைக்கும் இருந்தனா அப்ப இந்த சம்மந்தமாக சம்பளம் கட்ட பிரச்சனைகள்ல ரெண்டூராமில்லாம ஆக்கணும் ஆக்கள் தான் இந்த டக்ளஸ் அப்போ இந்த முறை இந்த இதுகள் வழியில் தெரியப்படுத்துகிறபடியால் இதாச்சி ஒன்று நல்ல ஒன்று இது ஒன்று கிடைக்கும் நான் நினைக்கிறேன் சம்பந்தமாண்டு அது இல்லாம போய் நான் அரைஞ்சு பார்த்தேன்னா நீ வெயில் அந்த இதுவாக போட்டு போய் போட்டதாக இல்லை கொழும்புலையும் பார்த்தனான்னு யாழ்ப்பாணத்துலையும் பார்த்தனா யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்த இடத்துல சொல்லினோம் அவர் ஐயாவுக்கு ஏற்ப நீங்கள் அப்படி அதை செய்ய போகிறீங்கன்ட்டு அப்போ இதுவும் அவைலாக்கள் தான் மனித உரிமையான குழுவுக்கு போனால் போய் அதுக்கே கொடுத்து இந்த பண்ணினக்குள்ள எல்லாம் சரின்னு சொல்லி லெட்டர் கொடுத்தேனான்னு அப்பாங்க சைன் பண்ணி இருக்குது கோப்பில் அவந்த இதை வந்து அந்த கடையத்தை கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்து போட்டாங்க டக்லஸ்ட் அங்கே கொழும்பு எட்டு ஆஃபீஸ்லேருந்து கேட்டவொன்னா அப்படி அப்படியே எங்களுக்கு தெரியாதுண்டு என்ன அவருக்கும் வந்து வேல் தானே எடுத்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து வச்சுருந்தது வந்த இதில் வந்து அவரோட பக்கம் தான் அவரும் வேலை செஞ்சது சரியான இதுக்கு அவர் வேலை செய்ய இல்லை டக்ளஸோடய டக்லஸோடு கைக்கிற அளவுக்கு அவருக்கு எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை தானே கதைச்சாலும் வர ஒன்றும் இது பண்ண போடவும் இல்லை நாலு ரெண்டு தரம் கோல் பண்ணி போகணும் ஆன்சரும் இல்லை ம் இல்லை இல்லை நான் போகில்லை நானும் போவே அவையிலும் யாரும் அந்த கட்சியிலேருந்து யாரும் எங்களுக்கு ஒரு இதுவும் கால் பண்ணியோ எந்த ஒரு கதையுமே இல்லை அதாவது தவறாசாவுக்கும் தெரியும் முழு பிரச்சனையும் தவராசாவுக்கு தெரியும் தவராசாவும் இவையில் ஒன்று ராசம் அணைக்க முன்னு சொல்லி இருக்கிறார் இவள்தான் இந்த பாதுகாப்பு மினிஸ்டி எங்களுக்கு இந்த சம்பளம் எடுக்கப்போகுள்ள இவள்தான் இந்த காசை பிரித்து பிரித்து கொடுக்குறார்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு இவ்வளோ உழவு இன்ன பேர் வழிக்கு இவ்வளவு காசுண்டு இப்போ நான் நாள் கூடுதலாக வாங்கினது வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு வில வேண்டியிருந்ததே இல்லை மாதம் பதினேழு ஆரம்பத்தில் நான் வாங்கினது ஐம்பது ரூபா ரணசிங்கபுரம் மாத காலத்தில் வந்து கயிற்றுக்குள்ளே கொடுத்த சம்பளம் வந்து ஐம்பது ரூபா அதுக்கு இந்த முடிச்ச சாக்கலை கொடுத்தது ஆயிரத்தி ஐநூறுரூவா அது ஒரு இரநூத்தி முந்நூறு பேர் எப்படி இருந்தால் அது கழிச்சி இல்லை நாங்கள்ட்டக்குள்ள இல்லை யாரவாசி பேர் இல்லை யாரவாசி பேர் வெளிநாட்டில இல்லாமல் வேலை வெட்டி இல்லாமல் செத்தது கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் வெளிநாட்டுக்கு வசதி உல்லாமல் வெளிநாட்டுக்கு போனவங்களும் உழைச்சி ஒன்று போனாலும் போனது தான் நாங்களே இதை உழைக்கணும்னு சொல்லி நாங்க வரையலை தானே இல்லை இல்லை யாருக்குமே அந்த இதில் போட்டதும் இல்லை எடுத்ததும் இல்லை அது சம்மந்தமா ஒன்றுமே கூட இல்லை மற்ற வந்து வேற இப்போ என்னென்று கேட்டால் இப்போ ஒரு ஆளுக்கு வந்து கூட நாங்கள் சம்பளம் கொடுக்கப்பட்டது ராணுவ சம்பளம் காலத்துல எல்லாம் அறுபத்தையாயிரம் எழுபதனாயிரம் அந்த ஒரு பதவியில பொறுத்து சோல்ஜருக்கு எவ்வளவு அதிகாரிக்கு எவ்வளவு அந்த இதுகள்லாம் அந்த இது பார்க்க போனால் எங்களுக்கெல்லாம் அந்த கேப்டனுடைய சம்பளம் தான் எங்களுக்கு வெயில் அடுபட்டு இருக்குது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இங்கே சம்பளம் அடுபட்டுருக்கு எல்லாம் வெயில் எடுத்தது தான் ஆனால் இன்றைக்கி வெயிலில் காசுகள்னால் அன்னைக்கி இல்லை இங்கே இருக்கும்னு சொல்லி எல்லாம் வெளிநாடு தான் இருக்கும் இந்தியாவில் வச்சிருக்க மாட்டேன் முறைப்பாட்டுல கேட்டால் அவையில் பெருசா எந்த கவர்மெண்ட் வந்த பிறகு இன்னும் அதுவும் தொடங்க இல்ல இனி ஏதாச்சும் ஒன்று தெரியும் போலீசா ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க இல்லாட்டி திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க எதை போட்டாலும் யாழ்ப்பாண போலீஸில் வந்து கொடுத்தாலும் எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது கொண்டு கொழும்பு இருந்த அப்படியே தான் இல்லை சொன்னால் வவனியா தான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை அது சமந்தான் போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கக்குள்ள நான் சொல்லுவேன் இதான் பிரச்சனைன்ட்டு அவை எழுட்டு ஆயுதம் இல்லைன்னு இல்லை ஆயுதம் இருக்குது அவையில் நினைச்சு எதுவும் செய்யலாம் துடங்க இல்லை இனி ஏதாச்சும் இல்லை இந்த பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும் போலீஸெல்லாம் ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க இல்லாட்டியா திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க எதை போட்டாலும் யாழ்ப்பாண போலிசியில் வந்து கொடுத்தாலும் எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது ஒன்று கொழும்பு இருந்தபடியே தான் இல்லை சொன்னால் தான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை அது சம்பந்தம் போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கொள்ள நான் சொல்லுவாங்க தான் பிரச்சனை அவை ஆயுதம் இல்லைன்னு இல்லை ஆயுதம் இருக்கு அவையில் நினச்சி எதுவும் செய்யலாம் இறக்கு இருக்கு ஆயுதம் நான் ரெண்டுலாம் இருந்தே தானே இவையில் யார்ட் பொலிசிலையோ அவியில் கொடுக்க இல்லை தானே அவங்க இதில் யாரும் காசை கொடுத்து எதையும் செய்ய ரெண்டாலும் செஞ்சுட்டு போவாங்க தண்ணி பத்து லட்ச ரூபா காசை கொடுத்து இவரை கொள்ளுங்கன்னு சொன்னால் கொண்டு போட்டு போவாங்களா அந்த அப்படியே ஒரு காலம் தான் இப்போ இருக்குது ரெண்டாவது வந்து இப்போ அவர் யோசிப்பார் இதை பார்த்தவொன்னா இவ்வளோ பேரை போய் இவனை கொள்ளாமல் விட்டுட்டேன் வேண்டும் இவனால தான் பெரிய கரைச்சான் ஓ காசை கொடுத்து யாரும் செய்வாங்க தண்ணி பேர் இருக்கிறதுக்கு என்னென்ன நடக்குது ஒரு பத்து லட்ச ரூபா காசை கொடுத்து இவருக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யுங்கன்னு சொன்னாலே ஒரு இப்போ இருக்கிற அதை மாற்ற இது இருக்கு தானே ரூல் ஐஸ் இதுன்னு சொல்லி அதுகளை கொடுத்தா கூட பச்சை போடங்களை கொண்டு போடலாம் தானே தினம் வருத்தது புதிய அரசாங்க இந்த அரசாங்கம் வந்த பிறகு நான் ரெண்டு தினம் போடணும் நான் போனாலும் அவைல் வந்து இந்த தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி அஞ்சுகள் நான் கொடுத்த தானே இதுகளான ரெண்டாயிரத்தி ஏழா ரெண்டாயிரத்தி ஏழாக கடைசியில தான் நான் வளர்த்தினேன் நான் அப்படி சம்பந்தமா போலீஸுக்கு எல்லாம் தெரியும் தெரிஞ்சாலும் என்ன கேட்டால் மேலிடத்துல கூட தானே அவைல் செய்யணும் அப்போ பொலித்தாலும் ஒன்றும் செய்ய இல்ல அப்போ பாதுகாப்பு அமைச்சரோ ஜனாதிபதியோ பிரதமரை சொன்னா தானே அந்த வெயில் நடக்கும் அவையில் வந்து அப்போ இருந்தார் பூஜித்தன்னு சொல்லி அவர்தான் அந்த டைமில் இருந்தால் அவரும் வந்து நான் ரெண்டு மூணு தரம் பார்க்க கூடத்தில் பார்க்க இல்லை அவருக்கு அடுத்தவரை தான் பார்த்தேன் ஆயிஜி அவையில் சொன்னது யாழ்ப்பாண பொலிசை போகணும் இங்கே வந்தால் சொன்னாங்க திருப்பி நீங்கள் அது சம்மந்தமாக கேஸை போடுங்க திருப்பி உங்களுக்கு அழைப்புதல் வரக்குள்ள வர சொல்லி திருப்பி ரெண்டாவது முறையாக வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு லிட்டர் வந்துச்சு அது சம்பந்தமாக இப்போதைக்கு ஒன்றும் செய்யலாண்டு லெட்டர் வேணு இருக்கு இப்போ அது வந்து இப்போ சில சில இதுகள் வந்து வேலும் சில சம்மந்தப்பட்டது இருக்கு சம்மந்தப்பட்டது சொன்னால் ஈபிடிபியில் இருந்தாக்களே ஒரு ஆறு பேரை இல்லாமக்கல் தான் அதாவது பாதுகாப்பு பிரச்சனைகளால் போலீசின்னு கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தினால் நீதிமன்றத்தில் சொல்ல வேண்டியிருக்கு இன்னும் சில வசதங்கள் சொல்ல வேண்டியிருக்கு உண்மை இல்ல உண்மை இல்லை சில நேரங்களில் வெளியில் சில இது எங்களுக்கு தெரியாமல் சம்மந்தப்பட்டிருக்கலாம் இப்போ எல்லா இதுவும் எனக்கு தெரியும் இது நான் சொல்ல வரையில்லை இப்போ சில இதுகள் வந்து இப்போ நாங்கள் இருந்த யாழ்ப்பாணத்தை கொள்முறை நடந்துருக்கலாம் கொள்முறைக்குள்ளே யாழ்ப்பாணம் நடந்திருக்கலாம் சில சில இதுகளில் அப்படியான விலைகள் செஞ்சவே தான் இல்லை